வணக்கம் உறவுகளே. சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் சு. வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் வேள்பாரி புத்தகத்தின் ஒலிப்பதிவு மூன்று. கபிலரை அழைத்து கொண்டு செல்லும் இந்த வீரன் யார்? வாருங்கள் தெரிந்து கொள்வோம். சிறிது நேரத்திற்கு பின்னர் மௌனம் கலைத்து பேசத் தொடங்கினார். பாரியின் பறம்பு மலை எவ்வளவு தொலைவில் இருக்கிறது? இந்த நாட்டின் பெயர்தான் பறம்பு நாடு. பாரி இருக்கும் மலையின் பெயர் ஆதிமலை. அந்த மலையில்தான் வேளிர் குலத்தை தோற்றுவித்த மாவீரன் எவ்வி தலைநகரை உருவாக்கினான். நிலப்பகுதிக்கு வந்து பாணர்கள் பாடிய பாடல்களில் இருந்தே பலவற்றை நாம் ஊகித்துக் கொள்கிறோம். ஆனால் உண்மை எவ்வளவு விரிவுடையதாக இருக்கிறது என யோசித்தபடி கபிலர் கேட்டார். அங்கு இருந்துதான் பாரியின் அரசாட்சி நடக்கிறதா? கேள்வி நீலனுக்கு சிரிப்பை உண்டாக்கியது. பாரி அரசனல்லன், வேளிர்குலத் தலைவன். நாட்டை ஆள்வதைப் போல காடும் ஆளப்படுகிறது என நீங்கள் நினைக்கிறீர்கள். காட்டை யாராலும் ஆள முடியாது. சின்னஞ்சிறு மனிதனால் என்ன செய்ய முடியும்? பகை, துரோகம், வீரம், சாவு, அவ்வளவுதான். ஆனால் காட்டை பாருங்கள். எண்ணிலடங்கா உயிர்கள், ஒவ்வொன்றும் அளவில்லா ஆற்றல் கொண்டது. ஒரு பச்சிலையை வாயில் வைத்தால் அந்த கணமே நீங்கள் செத்து மடிவீர்கள். துளிர்விடும் ஒற்றை இலை உங்களின் வாழ்வை முடித்து வைக்க போதுமானது. உங்களால் முடிவு செய்ய முடியுமா? காடு இலைகளாலானதா, மரங்களாலானதா, விலங்குகளாலானதா, பாறைகளாலானதா, பறவைகளாலானதா, கொம்புகளாலானதா? அவன் பேசிக்கொண்டே போனான். கபிலரால் ஒரு கட்டத்தில் அவனது பேச்சை பின்தொடர முடியவில்லை. பாறைகள் உருள்வதைப் போல வார்த்தைகள் உருண்டு கொண்டிருந்தன. மூச்சுவிட அவகாசம் எடுத்துக்கொண்டார். அவர் நின்று விட்டதை உணர்ந்த அவன் திரும்பி பார்த்துச் சொன்னான். எங்களின் பாதங்கள் மண்ணை பிடித்து நடந்து பழகியவை. சமவெளியில் வாழும் உங்களின் பாதங்கள் மண்ணில் தேய்த்து நடந்து பழகியவை. பாதடியை கழட்டிவிட்டு பாதத்தை முன்னெடுத்து வையுங்கள். பற்களைப் போல விரல்களுக்கும் கவ்வி பிடிக்கத் தெரியும். இத்தனை ஆண்டுகளுக்குப் பிறகு தனக்கு ஒருவன் நடை பயிலச் சொல்லிக் கொடுக்கிறான். இளம் பருவத்தில் இப்படித்தான் ஏமாற்றி நடை பழக்கினார்களா? சீறூர் மன்னன், முதுகுடி மன்னன், குறுநில மன்னன், சேரர், சோழர், பாண்டியர், மூவேந்தர்கள், கல்வியில் சிறந்த சான்றோர்கள், அறவோர், எட்டி பட்டம் சூடிய பெருங்குடி வணிகர்கள் என எத்தனையோ பேரோடு கழிந்து போன இந்த காலங்களில் மொழியும் அறிவும் என்னுள் எப்போதும் நிலை கொண்டது. ஆனால் ஒருபோதும் எனது தாயின் நினைவு தோன்றியதில்லை. கணப்பொழுதில் என்னை எனது தாயின் மடியில் கொண்டு போய் சேர்த்து விட்டானே. முன்னால் போகும் இவன் யார்?
கபிலர் ஒருவித உணர்ச்சி மேலிட்டவராகப் பாதணியைக் கழற்றிவிட்டு அவனை நோக்கி நடந்தார். அவன் குன்றின் உச்சியை அடைந்து அவரது வருகைக்காகக் காத்திருந்தான். அவர் மூச்சு வாங்கியபடி உச்சியை நெருங்கினார். எதிரில் பெரும் மலைத்தொடரின் அடுக்குகள் தெரிந்தன. நீலன் சொன்னான். முதல் அடுக்குக்குக் காரமலை என்று பெயர். அதன் மேல் நின்று பார்த்தால்தான் மூன்றாம் அடுக்கைப் பார்க்க முடியும். அதுதான் ஆதிமலை. உச்சிக்கு வந்ததும் அதுவரை இல்லாத வேகத்தோடு காற்று வந்து அவரைத் தள்ளியது. உடலைச் சற்றுத் திருப்பி காற்றின் வேகத்துக்கு ஈடுகொடுத்து நின்றபடி எதிர்த்திசையைப் பார்த்தார். நீண்டு கிடக்கும் மலைத்தொடர் தனது இரு கரங்களையும் விரித்து அவரை அழைப்பது போல் இருந்தது. நீலன் சரிவில் இறங்கத் தொடங்கினான். இனி வேகமாக நடக்க வேண்டும். பொழுது சாய சிறிது நேரம்தான் இருக்கிறது. மலையின் விளிம்பைச் சூரியன் கடந்துவிட்டால் ஒரு பனை தூரத்தைக் கடப்பதற்குள் இருள் நம்மை அடைத்துவிடும். அதன் பிறகு நீங்கள் நடப்பது கடினம். விரைவில் வாருங்கள் என்று சொல்லியபடி தாவிச் சரிந்தான். கபிலர் வேகமாக இறங்கத் தொடங்கினார். அவன் நடக்கவில்லை, தாவிக் கடந்து கொண்டிருக்கிறான் என்பதைப் பார்த்தவாறு சிறு புதர்களை விலக்கி வேகமாக நடக்க முயன்று கொண்டிருந்தார். ஏறும்போது முன்னால் செல்பவன் எவ்வளவு உயரம் போனாலும் ஆளைப் பார்த்துவிட முடியும். இறங்கும்போது அப்படியல்ல. அங்கொன்றும் இங்கொன்றுமாக அவனது உருவம் மறைந்து தெரிந்தது. பேச்சு கொடுத்தால் மட்டுமே அவனைப் பின்தொடர முடியும் என்பதை உணர்ந்த கபிலர் கவனமாக நடந்தபடி கேட்டார். காடுகள் கொம்புகளால் ஆனதா என்று எப்படிக் கேட்டாய்? என்றார். கொம்புகள் என்றால் விலங்குகளின் கொம்புகள் என்று நினைத்து விட்டீர்களா? நான் மரங்களின் கொம்புகளைச் சொன்னேன். கபிலருக்கு விளங்கவில்லை. கழுத்தை நீட்டிப் பார்த்தார். அவன் எந்தப் புதரைத் தாண்டிப் போய்க் கொண்டிருக்கிறான் எனத் தெரியவில்லை. சத்தமாகக் குரல் கொடுத்தார். ஓ, கொப்புகளைத்தான் கொம்புகள் என்று சொல்கிறாயா? இல்லை. நாங்கள் மரத்தின் வேர்களை மரக்கொம்புகள் என்றுதான் சொல்வோம். மரம் மேல் நோக்கி வளருவது அல்ல, கீழ் நோக்கி வளருவது. இறுகிய மண்ணையும் கரும் பாறையையும் தனது கொம்புகளால் பிளந்து கொண்டு அது உள் செல்கிறது. மரத்தின் முழு ஆற்றலும் அதன் கொம்புகளில்தான் இருக்கிறது. உடலைவிட நீளமானவை அதன் கொம்புகள். தான் கற்றவற்றை ஒருவன் தலைகீழாகப் புரட்டிப் போட்டுக் கொண்டிருக்கிறான் எனத் தோன்றியபோது முன்வைத்த வலது கால் இடறியது. சிறு பாறையில் பாதம் நழுவிச் சரிந்தது. பக்கத்திலிருந்த செடியைப் பிடித்து கீழே விழுந்து விடாமல் நின்றார் கபிலர். கால் இடறிக் கற்கள் உருளும் சத்தம் கேட்டதும் நீலன் வேகமாக மேலேறி வந்தான். பக்கத்திலிருந்த வேம்பின் மீது கை சாய்த்து நின்றார் கபிலர். சிறிது நேரம் உட்காருங்கள் என்று சொன்னவன் பாதங்களை உள்ளங்கையால் பிடித்து தசைகளை இழுத்து விட்டான். அவரது முகத்தைப் பார்த்தபடி நடக்கலாமா? என்றான். கொஞ்சம் பொறுப்பா என்பது போல் அவரது பார்வை இறைஞ்சியது. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டார். வேப்பம்பூக்கள் சுற்றிலும் உதிர்ந்து கிடந்தன. பூக்களை எடுத்து உள்ளங்கையில் வைத்து உற்று பார்த்தார். மூச்சுக்காற்றில் பூக்கள் அசைந்தன. பேச்சு கொடுத்தால் உட்கார்ந்திருக்கும் நேரத்தை சிறிது நீட்டிக்கலாம் என யோசித்த கபிலர், வேப்பம்பூ யாருக்கு உரியது தெரியுமா? என்றார்.
சிற்றெறும்புக்கு உரியது. கபிலர் பதற்றமடைந்தார். நான் அதைக் கேட்கவில்லை. வேப்பம்பூ மாலை யார் சூடுவதற்கு உரியது என்று கேட்டுவிட்டு ஏதாவது பதிலை சொல்லிவிடுவானோ என்ற பதற்றத்தில் அவரே பதிலையும் சொன்னார். பாண்டிய மன்னனுக்கு உரியது. சரி, அப்படியே நடக்கத் தொடங்குங்கள். நான் அருகிருந்து அழைத்துச் செல்கிறேன் என்றான். கபிலர் நடக்கத் தொடங்கினார். எட்டு வைக்கும்போது கால் நரம்பு சுண்டுவது போல் இருந்தது. சூரியனின் அடி விளிம்பு காரமலையின் தலையைத் தொட்டது. முன்னால் நடந்தபடியே கேட்டான். வயல் நண்டை பார்த்திருக்கிறீர்களா? சம்பந்தமில்லாமல் கேட்கிறானே என எண்ணியபடி பார்த்திருக்கிறேன் என்றார். வயல் நண்டின் கண்கள் வேப்பம்பூவைப் போலத்தான் இருக்கும். உங்கள் பாண்டியன் வயல் நண்டை மாலையாக அணிந்து கொள்வானா? கேட்டபடி நமட்டுச் சிரிப்போடு நாலு எட்டு முன் தாவிச் சென்றான். கபிலர் திடுக்கிட்டார். பெரும் வேந்தனை சாதாரண வீரன் ஒருவன் இவ்வளவு தாழ்த்தி தன்னிடம் பேசுகிறானே, இதை கேட்டுக் கொண்டிருப்பது அறமல்ல என்று தோன்றியது. இந்த எண்ணம் முழுமையடையும் முன்னர் அவருக்குள் இருந்த கவிஞன் விழித்து கொண்டு வெளியில் வந்தான். என்ன ஓர் அழகான உவமை! கண நேரத்தில் எப்படி இவ்வளவு பொருத்தமான ஒரு ஒப்பீட்டைச் செய்தான்? காதலுக்குள் சூழ்கொண்டு கிடக்கிற ஒருவனுக்கு உவமைகள் வராதா என்ன? மனதில் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்க கபிலர் கேட்டார். வயல் நண்டின் கண்கள்தான் அப்படி இருக்குமா? கடல் நண்டின் கண்கள் அப்படி இருக்காதா? எனக்கு தெரியாது. நான் கடலை பார்த்ததில்லை. ஆனால் நீரும் நிலமும் மாறுபடுகையில் வடிவமும் மாறுபடத்தான் செய்யும். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் கடலை பார்க்க வேண்டும். ஏன்? அது அவ்வளவு விரிந்து பரந்து அளவற்றது. முன்னால் போய்க் கொண்டிருந்த நீலன் சட்டென திரும்பி கபிலரை நேர்கொண்டு பார்த்து கேட்டான். எங்கள் பாரியின் கருணையை விடவா? கபிலர் மனதிற்குள் சுருங்கிப் போனார். நீலன் கபிலனை எதற்காக எங்கே அழைத்து கொண்டு போகிறான்? அடுத்து வரும் தொடர்களில் தொடர்ந்து கேட்போம். கபிலரோடு பயணிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.